அடுத்த கேள்வியை கேளுங்கள் சகோதரரே.
எனது பெயர் ராமகிருஷ்ணன். நான் ஒரு பிசியோதெரபிஸ்ட். எனது முதல் கேள்வி, அல்லாஹ் ஆதாம் ஏவாளையும் இந்த பிரபஞ்சங்களையும் படைக்க வேண்டிய தேவை என்ன வந்தது? இதன் மூலம் அவர் எதை அடையப் போகிறார்?
சகோதரர் மூன்று கேள்விகள் கேட்டார். முதல் கேள்வி, இறைவன் ஏன் ஆதாம் ஏவாளை படைத்தான், எதற்காக இந்த உலகை இப்படி படைத்தான் என்று கேட்டார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதாம் ஏவாளை படைத்தான், அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும். படைத்தது இந்த மனித சமுதாயம் உண்டாகத்தான். அவர்கள்தான் நமது முதல் முன்னோர்கள். அல்லாஹ் சொல்கிறான் சூரா அல் ஹுஜராத்தில் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பது வசனம் பதிமூன்றில்,
யா அய்யுஹன் நாசு இன்ன கலக்னாக்கும் மின் ஸக்ரின் வ உன்ஸா வ ஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயிலா லிதஆரஃபு இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும் இன்னல்லாஹ அலிமுன் கபீர்.
ஓ மனித இனமே, நிச்சயமாக நாம் உங்களை ஓர் ஆண் ஒரு பெண்ணிலிருந்து படைத்தோம். நீங்கள் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்வதன் பொருட்டு பின்னர் உங்களை கிளைகளாகவும் கோத்திரங்களாகவும் ஆக்கினோம், ஒருவரை மற்றொருவர் இழிவுபடுத்த அல்ல. ஆகவே உங்களில் எவர் பயபக்தி உள்ளவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் நிச்சயமாக கண்ணியமிக்கவர். ஒரு மனிதனை சீர்தூக்கி பார்க்கும் அளவுகோல் பணம் அல்ல, நிறம் அல்ல, இனம் அல்ல, புகழ் அல்ல, அது தக்வா மட்டுமே. அதுதான் இறை உணர்வு, அது நேர் வழி, அது இறை பக்தி. ஆகவே ஆதாம் மற்றும் ஏவாள் அவர்களுக்கு சாந்தி உண்டாகட்டும், அவர்கள் நமது முதல் முன்னோர்கள். உங்களுக்கும் அப்படித்தான், எனக்கும் அப்படித்தான், மொத்த மனித இனத்திற்கும். அதனால் தான் உங்களை சகோதரர் என்று அழைக்கிறேன். மனித தன்மையில் நாம் எல்லாம் சகோதரர்கள். அல்லாஹ் கூறுகிறான், யா யூஹன்னாஸ், ஓ மனித சமுதாயமே. மேலும் அல்லாஹ் கூறுகிறான் சூரா அல் இஸ்ரா அத்தியாயம் பதினேழு வசனம் எழுபதில்,
வலகத் கர்ரம்னா பனி ஆதம,
நிச்சயமாக நாம் ஆதாமுடைய சந்ததியை கண்ணியப்படுத்தினோம். எங்கு பிறந்தாலும் சரி, இந்தியாவிலோ அல்லது யுஎஸ்ஏ யூகேவில் பிறந்திருந்தாலும், இந்து குடும்பத்திலோ முஸ்லிம் குடும்பத்திலோ கிறிஸ்தவ குடும்பத்திலோ பிறந்திருந்தாலும் ஆதாமின் மக்கள் அனைவரையும் கண்ணியப்படுத்தியுள்ளான். எல்லா மனிதர்களையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்துகிறான். உங்கள் பெயர் எதுவாக இருந்தாலும், ஜாகிர், அப்துல்லா, ராமு, சங்கர், நீங்கள் மனிதராக பிறந்தால் அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துகிறான். இப்போது கேள்விக்கு வருவோம், எதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மனிதர்களை படைத்தான்? அல்லாஹ் மனிதர்களை படைக்க காரணம், இது அவனது சிறப்பான படைப்புகளில் ஒன்று என்று அல்லாஹ் சொல்கிறான். மற்ற படைப்பினங்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு கீழ்ப்படுகின்றன. வானவர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் வல்ல இறைவன் இடும் கட்டளைகளுக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறார்கள். அவர்களுக்கென்று தனி மனப்பாங்கு கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவால் படைக்கப்பட்ட மனித இனத்திற்கு சுய மனப்போக்கு உண்டு. நாம் அவனுக்கு கீழ்ப்படியலாம், கீழ்ப்படியாமலும் இருக்கலாம். அல்லாஹ் அத்தகைய படைப்பினையே படைத்துள்ளான். நாம் அல்லாஹ்வின் சிறந்த படைப்புகளிலும் அமைப்புகளிலும் ஒன்றாக இருக்கிறோம். ஆனால் இறைவனுக்கு கீழ்ப்படிதலுக்கும் கீழ்ப்படியாமைக்கும் உள்ள தேர்வு நம்மிடம்தான் உள்ளது. இறைவனுக்கு கீழ்ப்படிந்தால் ஜன்னாவுக்கு செல்வோம், ஸ்வர்க்கத்திற்கு செல்வோம், இறுதியில் பேரானந்தம் அடைவோம். கீழ்ப்படியாமல் இருந்தால் நாம் செல்வது நரகத்திற்குத்தான். இதுதான் இறுதி நாளுக்குள்ள பரீட்சையாகும். அல்லாஹ் கூறுகிறான் சூரா அல் முல்க் அத்தியாயம் அறுபத்தி ஏழு வசனம் இரண்டில்,
அல்லஸி கலக்கல் மௌத வல் ஹயாத்தா
உங்களில் எவர் செயல்களால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். இந்த வாழ்வு மறுவாழ்விற்கான சோதனை. மனிதர்களை படைத்ததை பற்றி அல்லாஹ் கூறுகிறான் சூரா அத்தாரியாத் அத்தியாயம் ஐம்பத்தி ஒன்று வசனம் ஐம்பத்தி ஆறில்,
வமா கலக்துல் Wal insa illa liya'budun.
ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காகவே அன்றி நான் படைக்கவில்லை. ஆகவே நாம் அவனை வணங்கியாக வேண்டும், அவன் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தாக வேண்டும். ஆக இது அவனுடைய வித்தியாசமான படைப்பினமாகும். இந்த இனத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு எதிராக செயல்படவோ அல்லது அவனுக்கு கீழ்ப்படியவோ தன்னுரிமை உண்டு. மற்ற எல்லாமே நட்சத்திரங்கள், மரங்கள், மலைகள் எல்லாமே குர்ஆன் சொல்கிறது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிற்கு சஜ்தா செய்கின்றன, அவனுக்கு தாழ்படுகின்றன, அவனுக்கு கீழ்ப்படுகின்றன. நமக்கு சுயமனப்போக்கு உண்டு. அல்லாஹ் நமக்கு சுயமனப்போக்கை அளித்துள்ளான். அப்படி இருந்தும் நாம் கீழ்ப்படிந்தால் நாம் வானவர்களை விட உயர்ந்து விடுவோம். ஆனால் நாம் அவனுக்கு கீழ்ப்படியாமல் போனால் நாம் சாத்தானின் கூட்டாளியாகி விடுவோம். ஆகவே இறுதி நாளின் சோதனைக்காகத்தான் அவன் நம்மை படைத்திருக்கிறான்.